காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது ஏனாதிநாத நாயனார். அவர் எங்கே பிறந்தார்? சோழ மண்டலத்தில் ஏனநல்லூர் என்னும் ஊரில் அவதரித்த மெய்யடியார். ஈழர் குலத்து இளம் தென்றல், சான்றோர் குலத்தில் அவதரித்தவர். எப்படி பக்தி செஞ்சு எப்படி அடியாரானாரு, எப்படி நாயன்மாரானாருன்னு நாம் பார்க்கலாம். சோழ தேசம் வீரம் விளைஞ்ச பூமி. அங்கே ஏனாதிநாத நாயனார் வார் பயிற்சி அளிக்கும் ஆசிரியராக திகழ்ந்தார். அந்த தொழில்நுட்பத்தில் அவர் உயர்ந்தவராக சிறந்தவராக விளங்கினார். வாட்பயிற்சி முக்கியம் இல்லையா ஒரு தேசத்தை ஆள்றதுக்கு? அவர் ஒரு வாட்பயிற்சி கூடம் வச்சிருந்தார். அங்கே பல வீரர்கள், பல அரசர்கள், பல இளவரசர்கள் அத்தனை பேருக்கும் அவர் அற்புதமாய் அந்த வாட்பயிற்சி கலையை பயிற்றுவித்தார். மிகச் செம்மையாக நடைபெற்றது இந்த பணி. அது மட்டுமல்ல, அவர் ஒரு சிறந்த சிவனடியார். திருநீற்று அடி சொல்லுவாங்க இல்லையா, திருநீறு பூசிய அடியவர்க்கும் அடியார் அவர். யாராவது திருநீறு தரித்து கொண்டு அவர் எதிரே வந்தால் வணக்கம் சொல்லுவார், அவரை விசாரிப்பார். அந்த வாட்பயிற்சி கூடம் வச்சிருந்தார்னு சொன்னோம் இல்லையா, அதன் மூலம் வரக்கூடிய வருமானம் அத்தனையையும் அவர் சிவனடியார்களுக்கே செலவிட்டவர். உயர்ந்த பக்திமான். வீரத்தில் மட்டுமல்ல பக்தியிலும் அவர் சிறந்து விளங்கினார். அதே ஊரில் அவருடைய தாய் வழி உறவினர் ஒருத்தர் இருந்தார். அவருடைய பெயர் அதிசூரன். அவரும் ஒரு வாட்பயிற்சி கூடம் வச்சிருந்தார். ஆனால் அங்கே யாரும் பயிலலை. எல்லாரும் ஏனாதிநாத நாயனாருடைய வாட்பயிற்சி கூடத்துக்கு தான் வந்தாங்க. ஏன்னா அவர் ரொம்ப சிறந்த முறையில் பயிற்றுவித்தார். வருமானம் இவருக்கு அதிகமாகி கொண்டே போனது ஏனாதிநாதருக்கு. ஆனால் அதிசூரனுக்கு குறைந்து கொண்டே வந்தது. ஒரு நான்கைந்து பேர்கள் கூட கிடையாது. பார்த்தான் அதிசூரன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நாம் எப்படியாவது இவரை சண்டையிட்டாவது ஜெயிக்கணும், நம்ம வருமானம் குறைஞ்சிட்டே போதே அப்படின்னு ஒரு வழி பண்ணான். ஒரு ஆள் மூலமாக சொல்லி அனுப்பிச்சான். ஐயா, என்னுடைய குருநாதர் அதிசூரனோட நீங்கள் சமர்ப்புறத சம்மதமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். இவர் சிங்கம் இல்லையா, வீறு நடை போட்டுக்கிட்டு போயிட்டார் ஏனாதிநாதர். ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்தது. பார்த்தாக்கா இவரை ஜெயிக்க முடியல ஏனாதிநாதரை. அவர் புகுந்து விளையாடுறாரு, அடித்து வீழ்த்திட்டார் ஏனாதிநா ஏனாதிநாதர் அதிசூரனை. தோற்று புறமுதுகிட்டு ஓடிட்டான். ஆனால் அவனுடைய மனசில் அந்த காயம், அந்த அவமானம் அப்படியே நின்றது.
நம்மால ஜெயிக்க முடியாது போல ஏனாதிநாதரை ஏதாவது சூழ்ச்சி பண்ணி தந்திரம் பண்ணி எப்படியாவது அவரை ஜெயிக்கணும் அப்படின்னு இரவும் பகலுமா சிந்திச்சுக்கிட்டு இருக்கான். தூக்கம் வரல அவனுக்கு. தூங்கினாக்கா இரவுல எப்படி வீழ்த்தலாம், என்ன வியூகம் வகுக்கலாம், இப்படியே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி, பார்த்தா இவர் சிவனடியாரா இருக்காரு, முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன்னு சொல்ற வார்த்தையை பின்பற்றவரா இருக்காரு. அப்போ திருநீர் தரிச்சுக்கிட்டு போனாக்கா இவரை நாம வீழ்த்திடலாம் அப்படின்னு ஒரு ரொம்ப மோசமான ஒரு சூழ்ச்சி பண்ணான். ஏற்கனவே ஒரு தடவை போரிட்டு தோத்து போனவன் தான் அதிசூரன். ஒரு நாள் என்ன பண்ணா, சாயங்கால வேலையில் போயிட்டு யாரும் இல்லாதப்போ அந்த வாட்பயிற்சி கூடத்தில் ஏனாதிநாதன் மட்டும் இருந்தார். அப்போ நேராக உள்ளே போயிட்டு, நீயும் நானும் தனியாக நாளைக்கு காலையில் விடியற் காலையில் வாட்பயிற்சி செய்யலாம், அப்போது நாம் பார்த்துக்கலாம் நம்மளுடைய திறமைய அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். ஆனால் யாரும் வரக்கூடாது, நீங்கள் மாத்திரம் தனியாக வாங்க, நானும் தனியாக வரேன், ரெண்டு பேரும் போரிடலாம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க இந்த ஊரில் ஒன்று நீங்கள் இந்த வாட்பயிற்சி கூடம் நடத்தணும், இல்லை நான் நடத்தணும், இப்படி நாம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஏனாதிநாதருக்கா பயம்? பயம் என்பதை அறியாதவர் அவர். வாட்பயிற்சினா அவருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப விருப்பமாக களத்தில் குதிப்பார். மறுநாள் விடியற்காலை இவன் என்ன தந்திரம் பண்ணான் பாருங்க. அதிசூரன் பேரு தான் அதிசூரன், ஆனால் அதி கோழையாக இருக்கான் அவன். அவரு திருநீற்று மெய்யன்பர்னு சொன்னோம். அவன் என்ன பண்ணான், ஒரு வாளும் கேடயமும் எடுத்துக்கிட்டான். நெத்தியில இதுக்காரும் அவன் வந்து திருநீர் அணிஞ்சது கிடையாது, சிவநெறிய பின்பற்றது கிடையாது. அவன் என்ன பண்ணான், நெற்றி நிறைய திருநீர் அணிஞ்சுக்கிட்டான், நெஞ்சு நிறைய வஞ்சகத்தை வச்சுக்கிட்டான். விடியற்கால வேலை, தனியா வராரு சிங்கம் மாதிரி ஏனாதிநாத நாயனார். இவன் தந்திரமா வரான் நரி மாதிரி வந்து தனியா போரிடுறாங்க. அப்ப என்ன பண்ணா, தூரமா இருக்கும்போது கேடயத்தை வச்சு மறைச்சிக்கிட்டான் திருநீர் அணிந்திருக்கிற அவனுடைய நெற்றிய அதிசூரன். ஏனாதிநாதனார் கிட்ட வரும்போது வாலு வீச ஒரு நொடி, அப்ப எடுக்கிறான் அந்த கேடயத்தை. ஒரு நொடி ஸ்தம்பிச்சு போயிடுறாரு ஏனாதிநாத நாயனார். ஐயோ கெட்டேனே, இவர் சிவனடியாரா, இவரை போயா நான் வாட்பயிற்சி எடுத்துக்கிட்டு வரேன் கொல்றதுக்கு, எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டோம், தவறு நிகழ்ந்திருக்குமே இந்த நேரத்தில் அப்படின்னு ஒரு கணம் அப்படி தாமதிக்கிறாரு. அவனுடைய சூழ்ச்சி புரிஞ்சு போச்சுது. ஓ, இவன் வந்து திருநீர் அணிஞ்சுக்கிட்டு வந்தா நாம சண்டை போட மாட்டோம்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் வரான். இப்போ நாம கையில் இருக்கிற அந்த வாளையும் கேடயத்தையும் கீழே போட்டோம்னா போர்ப்படை இல்லாதவங்களை வெட்டி வீழ்த்தணும்ன்ற பழி அவனுக்கு வந்துடும், அந்த பழி கூட அவனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறாரு. இவன் சற்றும் தாமதிக்காம வாள் எடுத்து ஓங்கி வெட்டிடுறான்.
அவரோட உயிர் பிரியிற நேரத்துல பசுபதிநாதர், உலகநாதன் சிவபெருமான் உமையோடு இடபத்தில் அமர்ந்து காட்சி கொடுக்கிறார். எத்தனை பெரிய அடியார் நீ! திருநீறு தணிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவன் வெட்ட வந்தவனையும் அனுமதிக்கிறியே. திருநீற்று பக்தி உன்னால இந்த உலகத்துக்கு வெளிப்படணும். ஏனாதிநாதர்னா யாரு? திருநீறு பூசிய முழு முன் முழு முனிவருக்கும் அடியேன்னு சொல்றாங்க இல்லையா? முழு நீர் தரித்தவங்களுக்கும் அதனுடைய அந்த பக்தியை அதுக்கு சான்றாணி இருக்கணும். அப்படி அருள் கொடுக்குறாரு அவரு. திருநீருக்காக யாராவது உயிரை விடுவாங்கன்னு சொன்னா அது ஏனாதிநாதராக தானே இருக்க முடியும். முழுநீரு தரித்த முனிவர்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறாரு திருத்தொண்ட தகையில. அதுக்கு முழு முதல் காரணம், முழு உதாரணமாகவே திகழ்ந்தவர் ஏனாதிநாத நாயனார். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தகையில அவரை புகழ்ந்து பாடுறாரு. எத்தனை பெரிய அடியார்! வீரத்தில் மட்டுமல்ல பக்தியிலும் அவரை வீழ்த்த முடியாது. சிவனடியார்களை வீழ்த்தவும் யார் நினைச்சாலும் அது முடியாத விஷயம். ஏன்னா சிவபெருமான் அவங்களுக்கு கட்டாயமாக காட்சி கொடுப்பார், அவங்களுக்கு சிவபதம் அளிப்பார். பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பி இவருடைய பக்தியை சிறப்பிச்சு பாடியிருக்காங்க. நாமும் தொழலாம் அவருடைய பதத்தை, ஏனாதிநாத நாயனாருடைய பதத்தை. வீரத்துக்கும் பக்திக்கும் சான்றாய் திகழ்ந்த உத்தமர் மெய்யடியார், அவருடைய பதத்தை பற்றுவோம், சிவன் அருளை பெறுவோம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.